ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படிங்கிறத தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வாங்க என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு வெங்காயம் பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கேரட், பீன்ஸ், முட்டைகோஸ் இதெல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சிக்கனை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு மசாலா ரெடி பண்ணிகிட்ருக்கேன். மிளகாத்தூள், கரம் மசாலா, பெருஞ்சீரகப்பொடி, உப்பு, சிக்கன் 65 மசாலா, ஒரு முட்டை, தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி, கார்ன்ஃப்ளவரும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அதில் சிக்கன் கழுவி வச்சுருந்த சிக்கனையும் சேர்த்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சாச்சு. அது ஒரு பக்கம் ஊறிக்கிட்டு இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஊறின சிக்கன் நல்லா ஊறிடுச்சு. எடுத்து பொரித்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்தாச்சு. அந்த கடாயிலேயே கொஞ்சம் முட்டையும் பொரித்து எடுத்தாச்சு. பொரிச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஆனியன் சேர்த்து வதக்கி முட்டைகோஸ், கேரட், பீன்ஸ் எல்லாம் நல்லா உப்பு போட்டு கொஞ்சம் வேக வச்சாச்சு. வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் அதில் பெப்பர் கொஞ்சம், மிளகாத்தூள், சோயா சாஸ் இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துட்டேன். அதுக்கப்புறம் ரைஸையும் சேர்த்தாச்சு. அப்புறம் சிக்கன் 65யும் முட்டையும் சேர்த்து நல்லா கலந்து எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு fried rice, chicken fried rice சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு ஈரல் வறுவலும் ரெடி பண்ணியாச்சு. Okay friends, bye.